சினிமா வட்டாரத்தில் ஒரு சில பேரை வந்து எல்லாருக்கும் ரொம்ப ரொம்ப பிடிக்கும். பட் ஆனால் அவங்க பிரிஞ்சு போனது ரசிகர்களுக்கு ரொம்ப ரொம்ப வருத்தமாக இருக்கும். அந்த வகையில் இருக்கும் ஒரு பேர் தான் நளினி மேம் மற்றும் ramarajan சார். இவங்க ரெண்டு பேருடைய பிரிவு ரசிகர்களுக்கு ரொம்பவே வருத்தத்தை தான் கொடுத்தது. பட் இருந்தாலுமே அவங்க பிரிஞ்சு கிட்டத்தட்ட பல வருடங்கள் ஆகுது. இருந்தாலும் எந்த நிகழ்ச்சிக்கு போனாலும் எப்போ வரைக்கும் நான் ramarajan சாரை வந்து விரும்புகிறேன் அப்படின்ற ஒரு வார்த்தை நளினி மேடம் வாயிலிருந்து வராமல் இருக்கவே இருக்காது. அப்படி இருந்தும் ஏன் இவ்வளோ லவ் இருந்தும் ஏன் பிரிஞ்சிங்க அப்படின்ற ஒரு கேள்வி எல்லார்கிட்டையும் இருந்தது. நிறைய பேருக்கு வந்து தெரிஞ்சாலும் ஒரு சில ரசிகர்களுக்கு தெரியாமலே இருந்தது. அதை திரும்பவும் அவங்க ஒரு ரீசெண்ட் இன்டர்வியூவில் அவங்க வந்து பகிர்ந்துக்கிட்டாங்க. அதாவது நல்லா போயிட்டு இருந்த வாழ்க்கையில் நாங்கள் பிரிஞ்ச காரணமே ஜாதகம்தான். அவர் நல்லா ஜோசியம் பார்ப்பாரு. கல்யாணமான கொஞ்சம் மாசத்துலேயே கொஞ்சம் வருஷத்துலேயே அவர் வந்து சொல்லிட்டாரு, ஜாதகத்தில் வந்து போட்டிருக்கு நாம் 4-5 வருஷத்துலேயே பிரிஞ்சுடுவோம் அப்படின்ற மாதிரி வந்து சொல்லிகிட்டே தான் இருப்பார். ஆனால் எப்படியோ ரப்பர் மாதிரி இழுத்து இழுத்து 13 வருஷம் நாங்கள் வாழ்ந்துட்டோம் சேர்ந்து. ஆனாலும் அவர் வந்து அடிக்கடி சொல்கிறது, உன்னை கல்யாணம் பண்ணதால தான் நான் நல்லா இருந்தேன் அப்படின்ற ஒரு வார்த்தையும் சொல்லுவார். அதே மாதிரி கல்யாணத்துக்கு எம்ஜிஆர் வருவார் அப்படிங்கிற ஒரே காரணத்துக்காக தான் உன்னை நான் கல்யாணமே பண்ணேன் அப்படின்னு கூட வந்து சொல்லியிருக்காருன்னு சொல்லி அதையும் சிரிச்சுக்கிட்டே சொல்லி திரும்பவும் ramarajan சார் மேலே இருக்க காதலையும் அவங்க வந்து சொல்லியிருந்தாங்க. இதை பார்த்துட்டு நளினி மேம் இவ்வளோ ஒரு இன்னசென்ட்டாக இருக்காங்க அப்படின்னு தான் எல்லாருக்குமே வந்து தோணுது. வெறும் ஜாதகத்தை நம்பி நிறைய பொதுமக்களுடைய வாழ்க்கை வந்து சீரழிந்து தான் போகுது. அந்த லிஸ்ட்ல ramarajan சாரும் இப்படி ஆயிட்டாரே, இப்படி இருக்காரே அப்படின்ற ஒரு மன வருத்தம் ரசிகர்கள் எல்லாருக்குமே வந்துருச்சு. இதை பற்றி நீங்கள் என்ன நினைக்கிறீங்க, உங்களுடைய கருத்து என்ன அப்படின்றத கீழே உள்ள கமெண்ட் பாக்ஸில் குறிப்பிட்டு சொல்லுங்கள். அண்ட் மறக்காமல் சினி வேர்ல்ட் சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணி பக்கத்தில் உள்ள பெல் ஐக்கானை கிளிக் பண்ணிவிடுங்க.